தென் தமிழகத்தின் ஒரு அழகான சிறிய கிராமம்தான் இந்த கருப்பாச்சி கிராமம். இதுதான் கிராமத்தோட அடர்ந்த காடு. இதில் பல மர்மங்கள் இருக்குதுன்னு சொல்லி மக்கள் பேசுவாங்க. பெண்களே, இந்த ஊர் பெரிய மனுஷனா நான் ஒன்று சொல்கிறேன். பக்கத்தில் இருக்க கருப்பாச்சி வனத்தில் பல மர்மங்கள் நடக்கும். அது எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் முன்னோர்கள் எனக்கு சொன்னது. அதனால் நம்ம மக்கள் யாரையும் போக வேணான்னு சொல்லுங்க. இதுதான் பல மர்மங்கள் நிறைஞ்ச கருப்பாச்சி வனம். ஊர் மக்கள் யாருமே இந்த வனத்துக்குள்ள போக மாட்டாங்க. என்னங்க, நம்ம ஊர் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அந்த கருப்பாச்சி வனத்தில் பெரிய மர்மங்கள் எல்லாம் இருக்காம். அந்த காட்டுக்குள்ளே போகிறவங்க யாருமே இது வரைக்கும் உயிரோட வந்ததில்லையாம் சொன்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராணி. அந்த காட்டுக்குள்ளே ஏதோ தங்கம் இருக்கும் போல். அதெல்லாம் போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நம்மளை பயமாற்றி வச்சுருக்காங்க. அந்த காட்டில் ஒன்றும் இருக்காது. அதை பற்றி நீ இனிமேல் பேசாத. அப்படி பேசுனா உனக்கும் எனக்கும் தான் சண்டை வரும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லாத. அப்படி சொன்ன முரளி கோபத்தோட தான் நண்பர்களை பார்க்கறதுக்காக வேக வேகமாக போனாங்க. இவங்க தான் முரளியோட மூணு நண்பர்கள். எப்பயுமே ஒன்றா தான் இருப்பாங்க. இவங்க அந்த கருப்பாச்சி வனத்துக்குள்ளே போகணுன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ராஜு, மணி, நம்ம எல்லாம் இன்னைக்கு கருப்பாச்சி வனத்துக்கு போகிறோம். அப்படி என்ன மர்மம் இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த வனத்தையும் நம்ம ஆள முடியும். இல்லைன்னா பயந்துக்கிட்டே இருக்க வேண்டிதான். சரியாக தான் சொன்ன சங்கரு, நீ சொல்கிறது கரெக்டு தான். இந்த ஊர் மக்கள் சரியான பயந்தாங்கோலியாக இருக்காங்க. அப்படி என்ன அந்த கருப்பாச்சி வனத்தில் இருக்க போகுது? கண்டிப்பாக நம்ம எல்லாம் இன்னைக்கு போயே ஆகணும். அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆமாம் மணி, நானும் வரேன். நம்ம நண்பர்களாக இருந்து எங்கே போனாலும் ஒன்றா தான் போகணும். நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மூணு பேருமே கருப்பாச்சி வனத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம முரளியும் வந்தாங்க. வா முரளி, உன்னை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நாங்கள் எல்லாம் கருப்பாச்சி வனத்துக்கு போகிறோம். நீயும் வரியா எங்களோட?
கண்டிப்பாக சங்கரு, இதை பற்றி பேசலான்னு தான் நானே வந்தேன். எனக்கும் கருப்பாச்சி வனம் போகணும் போல் ஆசையாக இருக்குது. அதை சொல்லலான்னு வந்தேன். நீங்களே நல்ல வேளை என்கிட்ட கேட்டுட்டீங்க. நாலு பேருமே பெரியவங்க பேச்சை கேட்காம அந்த கருப்பாச்சி வனத்தில் என்ன மர்மங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கறதுக்காக வேக வேகமாக போனாங்க. நண்பர்களே, சீக்கிரம் வாங்க. நான் கருப்பாச்சி வனத்தை கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இந்த போர்டில் கருப்பாச்சி வனம்னு போட்டிருக்கு. அட ஆமா ராஜு, இதுதான் கருப்பாச்சி வனம். என்னமோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த போர்டை பார்க்கும்போதே ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, சத்தமும் கேட்குது. நாலு பேருமே கருப்பாச்சி வனத்துக்குள்ள நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. எங்கேயாவது நமக்கு மர்மங்கள் கிடைக்குமா இல்லை கண்டுபிடிப்போமான்னு சொல்லி போனாங்க. நண்பர்களே, இதுக்கு மேலே என்னால் சுத்தமாக நடக்க முடியல. கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, பசியும் எடுக்குது. அதனால் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் நம்ம போகலாம், சரிங்களா? ராஜு, மணியும் சங்கரும் தூங்குறாங்க. எனக்கு கொஞ்சம் அர்ஜெண்ட்டாக இருக்குது, அதனால் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முரளி ஒதுக்குப்புறமாக போனாங்க. முரளி அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே நடந்து போனாங்க. அடக்கடவுளே, இது என்னது? ஒரு கோவில் இருக்குது, பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நம்ம நண்பர்கள்ட்ட போய் சொல்லலாம். நண்பர்கள்ட்ட சொல்ல முரளி வேகமாக வந்தாங்க. ஏன் முரளி, ஒதுக்குப்புறமாக போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ வேகமாக வர? உனக்கு என்னாச்சு? ஏன் இந்த பதட்டம்? ராஜு, ஒதுக்குப்புறமாக நான் போயிருந்தேன். அப்போதைக்கு ஒரு பழமையான மர்ம கோவில் ஒன்று என் கண்ணில் தென்பட்டுச்சு. அதான் உங்கள்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். சீக்கிரம் வாங்க போகலாம். சங்கர், மணி, நம்ம முரளி ஒதுக்குப்புறமாக போனான். அப்போதைக்கு ஒரு மர்மமான கோவில் நம்ம முரளி பார்த்துட்டு பயந்துட்டு வந்துட்டான். சீக்கிரம் வாங்க, அந்த கோவிலில் போய் என்ன மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முரளி, நீ சொன்ன கோவில் இதுதானா? இதை பார்க்க பயமாக இருக்குது. அதை விட ஏதோ ஒரு சவுண்டு என் காதில் பயங்கரமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. வாங்க உள்ளே போகலாம். சங்கர், சிலையே இல்லாத கோவில். இந்த கோவிலில் உண்மையாலுமே ஏதோ ஒரு பயங்கரமானது இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல. வாங்க சீக்கிரம் நம்ம வெளியே போகலாம். நீங்கள் நாலு பேருமே இந்த வனத்தை விட்டு வெளியில போக முடியாது. நீங்க இந்த வனத்துக்கு பலியாக போறீங்க அப்படின்னு ஒரு அசரீர் கேட்டுச்சு. நண்பர்களே, இந்த அசரீர் சொன்னதை கேட்டீங்களா? அது நம்மளை கொல்ல போகுது. சீக்கிரம் வாங்க, நம்ம இந்த இடத்த விட்டு போகலாம். எனக்கும் ரொம்ப பயமாக இருக்குது, சீக்கிரம் வாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருந்தப்ப ஒரு பயங்கரமான சத்தத்தோட சிவந்த கண்கள், வெண்ணிற ஆடை, இதோட ஒரு நடியா ஆவி சங்கர் பின்னாடி வந்து நின்னுச்சு. அதை பார்த்து எல்லாருமே பயந்தாங்க. நாலு பேரும் ஆளுக்கு ஒரு சைடு ஓடுனாங்க. ஆனால் எங்கே ஓடுனாலும் அந்த கோவில் முன்னாடியே வந்து நின்னாங்க. பேய் அந்த மாதிரி சூழ்ச்சி பண்ணுச்சு. நண்பர்களே, நம்ம பின்னாடி ரொம்ப பயங்கரமான சத்தம் கேட்குது. முன்னாடி பாரு, நெடியா பேய் நிற்கிது. இது நம்மளை கொல்ல போகுதுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் நான் ஏதாவது பண்ணுறேன். நம்ம சங்கர் சாமியை வேண்ட ஆரம்பிச்சாங்க. கையில் வச்சிருந்த கதிராமணியை மேலே தூக்கி போட்டாங்க. அந்த மணி முருகருக்கு பூஜையில் பயன்படுத்தினது. அந்த கதிராமணி மேலே போய் அந்த நெடியா பேய் மேலே விழுந்ததும் அந்த நெடியா பேய் கொஞ்சம் கொஞ்சமாக மயங்கி கீழே விழுந்துச்சு. அவங்களும் தப்பிச்சாங்க. நண்பர்களே, யாரும் பயப்படாதீங்க. இங்கே பாருங்க, கருப்பாச்சி வனங்கிற போர்டு. அப்போ நம்ம காட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். இனிமேல் இந்த சைடு நம்ம வரவே கூடாது. சீக்கிரம் வாங்க, நம்ம ஊருக்கு போகலாம். ஐயா, நீங்கள் சொன்னதை கேட்காம அந்த காட்டுக்குள்ளே நான் போனேன். அந்த காட்டுக்குள்ளே ஒரு நெடியா பேய் இருந்துச்சு. அது எங்களை பழி வாங்குறேன்னு சொல்லுச்சு. ஆனால் முருகரோட அருளால் நாங்கள் நாலு பேரும் அந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு திருப்பியும் வந்துட்டோம். பழையபடி கருப்பாச்சி கிராமத்தோட மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. கருப்பாச்சி வனத்தில் என்ன மர்மம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கதையில் இருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்னா, நம் முன்னோர்கள் சொல்லிய மரபுகளை மதிக்க வேண்டும். சில விஷயங்களை நம்ம ஆராயாமல் இருப்பதும் அதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது.